விநாயகரை கொண்டு வந்து உன் தெருவில் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி கடைகோடி வரைக்கும் தள்ளிவிட்டானே பார்ப்பனனும் மார்வாடி குஜராத்தி மார்வாடி நாய்களும். உனக்கு என்னைக்காவது வெக்கம் வந்தது உண்டா? இந்து கடவுள் என்று சொல்றானே, அதே இந்து கடவுள் அந்த மத புராண வழிப்படி சிவபெருமான் பார்வதிக்கு பிறந்த மூத்த மகன் விநாயகர், இரண்டாவது மகன் முருகன் சொல்றானே, விநாயகருடைய பிள்ளையாருடைய தம்பி அப்படிங்கிறானே அந்த முருகனை என் அன்பு பெருமக்களை, உங்கள் மனசாட்சியை தொட்டு உங்கள் ஆழ்மனதை தொட்டு நான் சொல்றதுக்கு பதில் சொல்லுங்க. திருத்தணியை தாண்டி அரை அங்குலம் இந்த பார்ப்பன இந்து வெறி நாய்கள் நகர்த்திருக்கிறா முருகனை? சொல்லுங்க பாப்போம். இதே ராமகோபாலன்ட்ட இந்த முருகனை தூக்கி கொண்டு மராட்டியில வச்சு கும்பிட்டு காட்டிடுறான், நான் பார்க்கிறேன். சரி, இந்த முருகனை திருத்தணியிலிருந்து ஒரு 2 அங்குலம் நகர்த்திட்டு பாக்குறேன், நகர்த்த மாட்டேன். நீங்க என்னைக்காவது அதுக்கு கோபப்பட்டது உண்டா? வெக்கப்பட்டது உண்டா? இல்லையே.
ஒருத்தர் கேக்குறாரு, முருகன் உங்க முப்பாட்டன்னா அப்புறம் விநாயகர் அவரையும் நீங்க ஏற்கிறது இல்லை அப்படின்னு. நீங்க முருகனை ஏற்கிறது இல்லை, அதனால நாங்க அவரை ஏற்கிறது இல்லை. நீங்க இங்க பாரு, இவங்க கணக்குப்படி முருகனும் இந்து, இந்த விநாயகரும் இந்து கடவுள். ஆனா நம்ம முருகன் இந்த திருத்தணி விட்டு அரையங்களும் வட இந்தியாவுக்குள்ள போகல. இப்ப நான் வந்த பிறகு ஊர் ஊரா போயிடுச்சு. London, America, Canada, Singapore, Malaysia எல்லா நாட்டிலையும் வச்சுட்டான். வீரத்தமிழர் முன்னணி திருமுருக பெருவிழான்னு எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். நீ எழுதி வச்சுக்க, இனிமே பிறக்கிற பிள்ளைகள் தான் முப்பாட்டன்னா அது முருகனை தான் சொல்லுவான்.